நம்மளுடைய கருத்தரங்கம் ஆரம்பித்த நாள் முதல் இப்போ வரைக்கும் எல்லா கருத்தரங்குக்கும் எங்களுடைய உறுதுணையாக இருக்கக்கூடிய எங்களுடைய என்றும் புலிப்பாணி ஐயா ஓலப்பாளையத்திலேருந்து வந்திருக்காரு. ஈஸ்வரமூர்த்தி ஐயா அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம். வாங்க ஐயா.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இந்த பத்தாவது கருத்தரங்கத்தில் பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் எத்தனையோ சப்ஜெக்டு எல்லாமே பார்த்தாச்சு. எல்லா ஸ்டைலையும் எந்தெந்த ஸ்டைலில் ஜாதகம் சொல்லணும் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தாச்சு. நீ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்லையும் பார்த்தாச்சு. தாரா பலனில் பார்த்தாச்சு, எல்லாத்துலேயும் பார்த்தாச்சு. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி என்ன பேசணும்னு தெரியல. அதனால தான் சரி எதிரடை நட்சத்திரம் பேசுவோம், தெரிஞ்சிருக்கலாம் எல்லாத்துக்கும். சரி, எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன். எதிரடி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கடைசியில் ஃபைனல் பண்ணக்கூடியது அதுதான். இப்போது தாராப்பலனில் எத்தனையோ இருக்குது. தாராப்பலன் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர புள்ளியை எடுத்துக்கிறோம். இதை எடுத்தால் என்ன ஆகுதுன்னு இதில் சரி பார்த்தா லக்கண புள்ளி போயிடுது. லக்கண புள்ளி ஒரு மாதிரி வரும், அதில் தாராப்பலன் பார்க்கணும். அப்படி திசை நடத்தும் போது ஒவ்வொரு திசையும் திசாநாதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, புத்திநாதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னு பார்த்தாச்சு. எப்படி பார்த்தாலும் கடைசியில் இந்த எதிரடை நட்சத்திரம்தான் ஒரு நல்ல முடிவை கொடுக்கும். அது வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள் இருக்குது. அது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். அப்போது இப்போ சூரியனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அதிக நட்சத்திரம் எதிரடி. நெக்ஸ்ட் வந்து சந்திரனுக்கு. சூரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நட்சத்திரம், சந்திரனுக்கு ஏழு. இப்போது எல்லா கிரகத்துக்கும் எதிரடி நட்சத்திரம் இருக்குது, அத்தனை கிரகத்துக்குமே. இப்போ சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நட்சத்திரம், சந்திரனுக்கு ஏழு நட்சத்திரம், செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு நட்சத்திரம், புதனுக்கு பார்த்தீங்கன்னா நாலு நட்சத்திரம், குருவுக்கு மூணு, சுக்கிரனுக்கு மூணு, சனிக்கு ஏழு, ராகுக்கு ரெண்டு ரெண்டு, இவ்வளோதான். இது வந்து எப்படி சீனியாரிட்டி எடுக்கணும், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்க்கலாம். பெண்கள் ஜாதி ஆண்கள் ஜாதி வச்சு பொருத்தம் பார்க்கலாம். அப்போ ஒரு பெண்ணுடைய நட்சத்திரத்தில் ஒரு பெண்ணுடைய நட்சத்திரம் ஒரு ஜாதகத்தில் அந்த பெண்ணுடைய அந்த சந்திரனுக்கு எத்தனை எதிரடி நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா, சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு நட்சத்திரம். அந்த இந்த சந்திரனுடைய எதிரடி நட்சத்திரத்தில் பையனுடைய ஜாதகத்தில் அந்த சந்திரனுக்கு அந்த சந்திரன் வரக்கூடாது, நட்சத்திரம் வரக்கூடாது. இந்த பெண்ணுடைய ந சந்திரனுடைய எதிரடி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அந்த ஆண் ஜாதகத்தில் வரக்கூடாது, சேர்த்தக்கூடாது. சேர்த்திட்டோம்னா அது பத்து பொருத்தம் பதினஞ்சு பொருத்தம் வந்தாலும் வேலைக்காகாது, அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இதுலேயே வந்து குடும்ப ஜோதிடமே எல்லாமே சொல்லி முடிச்சிடலாம் இந்த எதிரடி நட்சத்திரத்திலேயே. இப்போது இதை எப்படி சீனியாரிட்டி பண்ணுறது அப்படின்னா, அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியனுக்கு இப்போ சொல்கிறேன், சூரியனுடைய எதிரடி நட்சத்திரம் பன்னெண்டு. அதனால் கவனித்து பாருங்கள். அதாவது எந்த ஒரு கிரகமும் அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியனுக்கு பன்னெண்டு நட்சத்திரம் சொல்லியிருக்கிறேன். அந்த பன்னெண்டு நட்சத்திரம் சூரியன் அஸ்வினியில் இருந்தால் ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் ஒன்று, பன்னெண்டு வரைக்கும் எண்ணிக்குங்க. அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரிய பகவான் இருந்தால் மிருகசீரிடம் ஐந்தாவது நட்சத்திரமாக வரும், புனர்பூச நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமாக வரும், பூச நட்சத்திரம் எட்டாவது நட்சத்திரமாக வரும், உத்திரம் பனிரெண்டாவது நட்சத்திரமாக வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை பதினாலாவது நட்சத்திரம், சுவாதி பதினஞ்சாவது நட்சத்திரம், கேட்டை பதினெட்டாவது நட்சத்திரம், உத்திராடம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் திருவோணம், இருபத்தி மூணாவது நட்சத்திரம் அவிட்டம், இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி. அப்புறம் இந்த பத்தாவது நட்சத்திரம் மகம் ஒன்று இருக்குது. இதை எப்படி எடுக்கிற, இப்போ ஒரு லைன் கொடுத்துருக்குறோம், இது வந்து ஜென்ரலாக சொல்லியிருக்கிறோம். இதுவே சூரியன் பரணிக்கு போனார்னா அப்படியே எல்லாமே மாறிடும். இப்போ மிருகசீரன்னு சொன்னோமா, அதுக்கு பதிலாக அதுக்கு அடுத்த நட்சத்திரம் போட்டுக்கணும். இப்படி லைன் பன்னெண்டு லைனை எழுதிக்கணும். எழுதிட்டு அஸ்வினி பரணியை அதை இருபத்தேழு லைன் எடுத்துக்கணும். அஸ்வினியில் வந்து இப்போ நான் சொல்லியிருக்கிற பன்னெண்டு நட்சத்திரம் வரும். அதே மாதிரி பரணிக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் பன்னெண்டு நட்சத்திரம் வரும். அடுத்தது சீனியாரிட்டி செவ்வாய் அஞ்சாவது வந்துன்னா அடுத்தது என்ன வரும்? மிருகசீர நட்சத்திரம் அஞ்சாவது வந்துன்னா அதுக்கடுத்து வந்து திருவாதிரை வரும்.
இப்படியே சீனியாரிட்டி லைனாக கொண்டு வந்துட்டே இருக்கணும். இப்படி கொண்டு வரும்போது இப்போ வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறாங்க. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு லைன் சொல்லிடுறேன். இப்போ சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா மூணாவது நட்சத்திரம் கிருத்திகை, ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசீரிடம், ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம், எட்டாவது நட்சத்திரம் பூசம், பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம், பதினெட்டாவது நட்சத்திரம் கேட்டை, இருபத்தி நாலாவது நட்சத்திரம் சதயம். இது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். இப்போது சூரியனுக்கு சந்திரனுக்கு மட்டும் நம்ம எதிரடி பார்த்தா போதும், மற்ற எல்லாத்தையும் பார்க்கும்போது பெரிய மிகப்பெரிய நெட்வொர்க்கு. இப்போ நான் கிளாஸ் எடுத்து இப்போ கிளாஸு நடத்த போகிறேன், இப்போவே படிச்சுட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு மாதத்தினுடைய நெட்வொர்க் பண்ணி பண்ணுறோம். ஏன்னா இதெல்லாம் ஷார்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளவு எத்தனை பேப்பர் எடுக்கிறது. அதனால் இப்போ செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா எத்தனை சொல்லிக்கிறோம்? அஞ்சு. அதாவது செவ்வாயினுடைய எதிரடி நட்சத்திரம் என்ன வரும்னு, மூன்றாவது நட்சத்திரம் கிருத்திகை, ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம், பத்தாவது நட்சத்திரம் மகம், பதினைந்தாவது நட்சத்திரம் சுவாதி, இருபத்தி ஒரு ஒன்றாவது நட்சத்திரம் உத்திராடம். இது வந்து செவ்வாய்க்கு. அடுத்தது புதனுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பார்த்தீங்கன்னா நாலு நட்சத்திரம். அதாவது ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசீரிடம், பதினொன்றாவது நட்சத்திரம் பூரம், இருபத்தி ஓராவது நட்சத்திரம் உத்திராடம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் திருவோணம். குருவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிருது. குருவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் தான் வரும். அதாவது ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை, ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம், ஒன்பதாவது நட்சத்திரம் ஆயில்யம். சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூணு மூணு நட்சத்திரம் தான் எதிராட்டி நட்சத்திரம் சுக்கிரனுக்கு. அதாவது இருபதாவது நட்சத்திரம் பூராடம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் திருவோணம், இருபத்தி நான்காவது நட்சத்திரம் சதயம். அதே மாதிரி சனி பகவானுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுக்கு ஏழு நட்சத்திரம் வருது. சனி பகவானுக்கு ஏழு நட்சத்திரம் வருது. என்னென்ன? ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசீரிடம், ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை, எட்டாவது நட்சத்திரம் பூசம், பத்தாவது நட்சத்திரம் மகம், பதினொன்றாவது நட்சத்திரம் பூரம், இருபதாவது நட்சத்திரம் பூராடம், இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. இப்போ ராகுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே ஒரே நட்சத்திரம் தான் ராகுக்கு. அதாவது ராகுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் மட்டும் எதிரடியில் வருது. அதாவது இருபதாவது நட்சத்திரம் பூராடம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் திருவோணம். ராகுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ஒன்று தான், சேம். இந்த மாதிரி ஒன்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு ஏ ஃபோர் ஷீட்டில் ஏ ஃபோர் ஷீட்டில் லைன் இப்போ இருபத்தேழு நட்சத்திரம் லைனாக எழுதி அப்படியே ஒரு ஷார்ட் எடுத்து வைக்கணும். வச்சா தான் ஒரு திசை நடத்தும் போது நீங்கள் வந்து பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு திசை நடக்கும்போது இப்போ சூரியனுடைய நட்சத்திரம் தான் ஒரு திசை வந்து முடிவு பண்ணுறது. இப்போ எந்த திசை நடந்தாலும் இந்த சூரியனுக்கு கொடுத்துருக்கிற பன்னெண்டு நட்சத்திரத்தில் அந்த திசாநாதன் இருந்துட்டால் நிச்சயமாக வேலை செய்யாது. நாம் வந்து உச்சமாயிடுச்சு, திரிகோணத்தில் இருக்குது, கேந்திரத்தில் இருக்குது, குரு பார்க்குறாரு, அப்புறம் புஷ்பக அந்த அந்த நட்சத்திரத்தில் இருக்குது, புஷ்ப நவாம்சம் சொல்கிறோம்ல அதில் இருக்குது, என்னமோ என்னென்னமோ சொல்கிறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கே வேலைக்கு ஆகாது, பலன் அவங்க இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. எதிரடி நட்சத்திரம் பன்னெண்டு நட்சத்திரத்தை அஸ்வினி முதல் லைனாக ரேவதி வரைக்கும் ஒரு ஷார்ட் எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டா அப்படியே லைன் கரெக்டாக தெரியும். ரொம்ப ஈஸி. இது பழகிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவே இல்லை குடும்ப ஃபேமிலிக்கே சொல்லலாம். குடும்பத்துக்கு இப்போது ஒரு பெண்ணுக்கு மாமியார் எப்படி அமைவாங்க அப்படின்னா, பத்தாவது இடம் தானே. பத்தாவது இடத்துல இந்த இந்த பொண்ணுடைய நட்சத்திர புள்ளி எது எத்தனாவது ஒன்பது பாதத்தில் எந்த பாதத்தில் இருக்குது, இந்த பொண்ணுடைய நட்சத்திர புள்ளி கரெக்டாக மைண்டில் வச்சுருக்கணும். வச்சுட்டு பத்தாவது இடத்துல அதே மாதிரி இது மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்குது, அதே மாதிரி அதில் பார்க்கணும். அதில் பார்க்கும்போது அது என்ன நட்சத்திரம், அப்போ இந்த பொண்ணுடைய சந்திரனுக்கு வரக்கூடிய நட்சத்திரத்தில் அது இருக்குதா, இருந்தால் என்ன ஆகும், மாமியார் நல்லா வழியாக அமைவாங்களா? பார்க்கணும், நிறைய பார்க்கணும். அதே மாதிரி எல்லாத்துக்குமே பார்க்கலாம். குடும்ப உறவுகள் அத்தனை பேர்த்துக்குமே அந்த மூணாம் இடத்துல இவங்களுடைய சந்திரனுடைய புள்ளி அதனுடைய புள்ளி ரெண்டையும் எடுத்து வச்சு பார்க்கும்போது எதிரடியில் இருந்துச்சுன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். சேர்த்தக்கூடாது. பொருத்தம் பார்க்குறது வந்து ரொம்ப அதில் எதிரடியில் தான் நட்சத்திரம், அதில் தான் பொருத்தமே பார்க்கணும். சரி, அப்பா எப்படி நம்மளுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க, அம்மா எப்படி ஒத்துழைப்பாக இருப்பாங்க, கூட பிறந்தவங்க நாலு பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க, இல்லை மூணு பேர், அவங்களோட நட்சத்திரம் என்ன, நம்மளுடைய சூரியனுடைய எதிரடி நட்சத்திரத்தில் லைனிங்கில் பன்னெண்டில் இருக்குதா, அவ்வளோதான். பெரிய வேறு விஷயம் ஒன்றுமே கிடையாது. அப்படி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைதியாக பேசினா பேசலாம், பேசாட்டி விட்டுடலாம். உடன்பிறப்பு கூட தான் சொல்கிறேன். அதே மாதிரி மனைவி எடுக்கிறோம்ல, ம அந்த பொண்ணுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி, அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு சூரியனுடைய நட்சத்திரத்தில் எதிரடி நட்சத்திரத்தில் இருக்குதா, இல்லை சுக்கிரனுடைய எதிரடி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இதையும் சேர்த்தக்கூடாது பொருத்தம் பார்க்கும்போது. புரியுதுங்களா?
அதாவது மனைவியினுடைய, அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரம் பார்க்கணும் மெயினாக. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த சூரியனுடைய பன்னெண்டு நட்சத்திரத்தில் எந்தெந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப மெயினாக பார்க்கணும். இது மிகப்பெரிய நெட்வொர்க்கு, பேசினா பேசிகிட்டே இருக்கணும். அதில் நிறைய டிராஃபிக் இருக்குது, சரிங்களா? அப்புறம் இது தெரிஞ்சு வச்சுருக்கணும். என்ன? போதகன், வேதகன், காரகன், பாசகன், இது தெரிஞ்சு வச்சுருக்கணும். சூரியனுக்கு யார் போதகன், சந்திரனுக்கு யார், இது இந்த பட்டியலில் நம்ம வந்து மனப்பாடம் வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து ஜாதகம் சொல்லும்போது அந்த திசாபுத்தி லைனில் வரும்போது இது போதகனில் இருக்கிறாங்களா, வேதகனில் இருக்குதா அந்த கிரகம், காரகன் அதில் இருக்கா, பாசகன் இதில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த பலாபலன் சொல்லும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா போதகன் செவ்வாய், வேதகன் சுக்கிரன், காரகன் குரு, பாசகன் சனி. இப்போ பார்த்தீங்கன்னா போதகன்னா என்ன செய்கிறாங்க? ஒரு ஒரு திசை நடத்துகிறாங்க. போதகன் போதகன் சூரிய திசையில் செவ்வாய் போதகனாக இருக்கார். அவர் வந்து அவர் தான் நம்மளை இயக்கிறது. கிட்டத்தட்ட நூறு பர்சன்ட் எனக்கு பலன் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் காரகன் என்ன சொல்கிறாரு? உங்களுடைய கர்மாப்படி நீ நூறு கொடுக்க கொடுக்க சொல்கிறீங்க, நான் ஐம்பது தான் தரேன் வச்சுக்கங்க அப்படிங்கிறாரு. இது இப்போ பாசகன் என்ன பண்ணுறாரு? அதிகம் இன்னும் அதிகமாக கொடுக்க சொல்கிறாரு. வேதகன் மட்டுமே அதை அப்படியே ஸ்டாப் பண்ணுறாரு. வேதகன் வேதகன் ஜீரோவில் தான் வைப்பார். அப்போ வேதகன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டால் திசாபத்தி சொல்லும்போது நல்லா பலன் எடுக்கலாம்ல எடுக்கலாம்ல எந்த குரூப்பில் இருக்குது அந்த கிரகம் அப்படிங்கிறது தெரியணும். செவ்வாய் எந்த குரூப்பில் இருக்குது, சுக்கிரன் எதில் இருக்குது, குரு எதில் இருக்குது, சனி எதில் இருக்குது, இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன முடிவு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஜாதகம் சொன்னோம்னா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ இந்த வேதகனில் மட்டும் மாட்டக்கூடாது. யார் மாட்டலாம்? சில பேர் மாட்டலாம், இல்லை சில பேர் அங்கே இருக்கலாம். யார்? பாதகாதிபதி. பாதகாதிபதி எப்பவுமே எதிரடி நட்சத்திரத்தில் கூட இருக்கலாம். பாதகாதிபதி, கேந்திராதிபதி, கேந்திர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவங்க இவங்கெல்லாம் எந்த கிரகம் நம்மளுக்கு ஜாதகத்தில் ஆகாமல் இருக்குதோ அவங்க வந்து இந்த எதிரடி நட்சத்திரத்தில் இருந்தால் திசை வந்து ரொம்ப கெடுக்க மாட்டாங்க, நல்ல ப பலன் தான் கொடுப்பாங்க. சூ நல்லா ஞாபகம் வச்சுங்க, சூ சூரியனுடைய பன்னெண்டு நட்சத்திரத்தில் பாதகாதிபதி யாராக இருந்தாலும் சரி, அவங்க போய் அந்த எதிரடி நட்சத்திரம் இருந்தாங்கன்னா நல்ல பலன் தான் தருவாங்க.
இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த கேந்திராதிபதி தோஷம் சொல்கிற இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா நாலு லக்கணம் இருக்குது இல்லையா? நாலு கார்னர் லக்கணம், மீனம், மிதுனம், கன்னி, தனுசு. இந்த எந்த லக்கணமாக இருந்தால் என்ன ஆகும்? மிதுன லக்கணமாக இருந்தால் இவர் குரு வந்து எல்லா வேலையும் செய்வார். அவருக்கு அவரே செஞ்சுக்குவார் புதன், அது வேறு விஷயம். தனக்குத்தானே கேந்திர தோஷத்தை உருவாக்கக்கூடிய கூடியது அந்த நாலு காரணத்தில் வரக்கூடிய கட்டம். நல்லா பாருங்க. அந்த இப்போ மீன லக்கணம் வச்சுங்க. இப்போது நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுவும் அதைத்தான் செய்யும். ஏழில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுதான் செய்யும். ஏன் புதன் மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ஏழாம் இடத்துல கன்னியில் இருக்கக்கூடிய கிரகம் அதுவும் அந்த கேந்திராதிபதி தோஷங்களை தான் உண்டு பண்ணும். பத்தாம் இடத்துல இது குரு அவருடைய வீட்டிலேயே பாதகத்தை செய்வார். இப்போது இது எதை சொல்ல வரேன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் வரைக்கும் பேசல. அதாவது சூரியனுடைய எதிரடி நட்சத்திரம் பன்னெண்டு நட்சத்திரத்தில் இந்த நான்கு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எதிரடியில் இருந்துட்டால் சூப்பராக வேலை செய்யும். சூரியனுடைய பன்னெண்டு நட்சத்திரத்தில் நமக்கு யார் கெடுதல் செய்வாங்களோ அவங்க போய் அதில் இருக்கணும், எல்லாம் அடிபட்டு போயிடும். அது வந்து மெயின் பாயிண்ட். இப்போ சந்திரன் வந்து கம்மி தான். இப்போ வந்து எல்லாமே பார்க்கலாம். இப்போ வந்து வேணாம், சந்திரன் வந்து அந்த எதிரடி நட்சத்திரத்தில் சூரியனுடைய எதிரடி அதில் இருந்துச்சுன்னு வைங்க, தாய்கிட்ட நம்ம பாசத்தை எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி சகோதரர் செவ்வாய் இருந்தாலும் அங்கே தான் என்ன காரகத்துவம் வருதோ அவங்க பூராமல் அங்கே இருந்தால் நமக்கு ஒத்து வராது, நல்லது செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு இடம் வாங்குகிறோம், இல்லை வண்டி வாங்குகிறோம். ஒரு இடம் வாங்குற அன்னைக்கு பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் வந்து நிலமகன், அந்த செவ்வாய் நிலமகன் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு எதிரடி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கால் போடும்போதும் அப்படி தான், வீடு கால் போடும்போது எல்லாத்துக்கும் அந்த செவ்வாயத்தை எடுக்கணும். செவ்வாய் வந்து எதிரடி நட்சத்திரத்தில் பாய்ச்சிருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் இந்த தாராபலன் டெய்லி பார்க்குறோமில்ல, அதே மாதிரி தினமும் நம்மளுக்கும் பார்க்கலாம். நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி என்ன இன்றைக்கி என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா சூரியனுடைய லைனில் கேட்ட நட்சத்திரம் இருக்குது. அது என்ன டைம் எடுத்துகிட்டு வந்து அதில் மறந்தாச்சு. அந்த ஓரையில் வந்து நம்ம நல்லா இருக்கணும், வெளியில் போய் நம்ம எதுவும் வாய் கொடுக்கக்கூடாது. பன்னெண்டு நட்சத்திரங்கள் அது நல்லா ஞாபகம் வச்சுங்க, எல்லாத்துக்கும் எடுக்க வேண்டாம், சந்திரனும் எடுத்துங்க. சூரியனில் வரக்கூடிய பன்னெண்டு நட்சத்திரங்கள் தினசரி தாராபலன் பார்ப்பது போல் பார்க்கலாம். பார்த்தோம்னா இன்றைக்கி அறுபத்தருக்கு இருக்குது, பன்னெண்டு நட்சத்திரத்தில் இருக்குது, அந்த ஓரை இருக்குது. இப்போ பதினெட்டு, இப்போ என்னங்க சார் ஓரை? இப்போ ஓரை புதன் தானே, புதன் தானே. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து சூரியனுடைய எதிரடி நட்சத்திரத்தில் கேட்டை வருது, அதில் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ம் ஆமாம் ஆமாம் கேட்டு போய் நான் வந்து தள்ளி பேசலான்ட்டு இருந்தேன், அது எப்படி அமைஞ்சிக்கிச்சு அதுலேயே. அதுக்கு அதில் கூட ஒரு நல்லது நடக்குது பாருங்க. சூரியனுடைய சுதனுடைய அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்தை பன்னெண்டு நட்சத்திரத்தில் என்னுடைய ஜாதகத்தில் கேட்ட நட்சத்திரம் இருக்குது. அதில் தான் பேசிட்டு இருக்கிறோம். இப்போ விட மாட்டேங்குது, தள்ளி வச்சாலும் விடாது. அதனால் என்ன சொல்ல வரேன்னா எல்லாத்துக்குமே பார்க்கலாம். கூட பிறந்தவங்களேருந்து அத்தனை ஜாதகமே ஃபுல்லாக அதுலேயே சொல்லலாம். ஆனால் இந்த தார் இதில் எதிரடி நட்சத்திரத்தில் தாரா பலனில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜாதகத்தாரை சேமத்தாரையெல்லாம் கூட இந்த எதிரடி வரும். அப்போ என்ன எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணுறது இதுதானே. தார பலன் பார்க்குறோம். நாலு சேமத்தாரைங்கிறோம், ரெண்டு சமத்தாரைங்கிறோம், பதினொன்று ரெண்டு பதினொன்று இருபது இப்படி சொல்லிட்டே போகிறோம். நாலு பதிமூணு நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு எல்லாமே அதில் மாட்டும். நம்ம சும்மா தாரா வேலை செய்யணும் படம் அந்த அன்னைக்கு எதிரடி கவனமாக பார்க்கணும், டெய்லி தினசரி பார்க்கணும் தாரா பலன் பார்ப்பது போலவே. அப்படி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் வண்டி வாங்கினாலும் அப்படித்தான். இப்போ நாம் விபத்து தாரை அப்படிங்கிறது இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, அங்கே அது நல்லா இல்லாமல் இருக்குது. அதனால் இப்போ ஜாதகம் எந்த ஸ்டைலில் பார்த்தாலும் சரி இந்த எதிரடி நட்சத்திரத்தையும் கொஞ்சம் எல்லோரும் பார்க்க வேண்டும் வேண்டி கேட்டுக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் ஷீட்டு வந்து ஒன்பது கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒன்று தான் பத்து. இது சூரியனுக்கெல்லாம் ரெண்டு எடுக்கணும். இப்படி சூரியனுக்கு ரெண்டு எடுக்க ஏன் எடுக்க சொல்கிறோம்னா ஆறு நட்சத்திரம் தான் எழுத முடியும். இப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரம் கண்டிப்பாக வேணும். இப்படி பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ஆறு போடுவோம், இன்னொரு பேப்பர் தேவைப்படுது. சூரியனுக்கு ரெண்டு பேப்பர் வேணும், மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பேப்பர் போதும். மிகப்பெரிய நெட்வொர்க்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எடுத்தோன்னே இதுதான் பார்க்கணும். பார்த்துட்டு ஒரு திசை நடக்குதுன்னா எதிரடி நட்சத்திரம் மாட்டி இருக்குதா அந்த திசை, அவன் பாதகாதிபதியா அப்படின்னு பார்க்கணும். பார்த்தால போது எல்லாமே எல்லாமே ஃபைனல் ஆகிடும். அதில் பேசாமல் நல்ல நல்லா இருக்கும், நல்லா இருக்காது, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு மற்ற ஸ்டைலில் பார்த்துட்டு இருப்போம். இது வந்து நிச்சயமாக நல்லா இருக்கும்னா நல்லா இருக்கும், இல்லைன்னா இல்லை. ஒரே முடிவு தான். ஒரே முடிவை உறுதிப்படுத்தக்கூடியது எதிரடி நட்சத்திரங்கள் மட்டுமே. இப்போ ராகு கேதுக்கு பாருங்க, பார்த்தீங்களா இருபதாவது நட்சத்திரம் என்னன்னு தெரியுமில்ல, எதிரடியில் மாட்டுது. இருபதாவது நட்சத்திரம். நாம் என்னம்பா சம்பத்து தாரை இதுக்கு சூப்பராக இருக்குது, ராகு திசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு சம்பத்து தாரை வேலை செய்யுமா?
வேலை செய்யுமா? செய்யாது. ராகு திசை ஒருத்தருக்கு நடக்குது. அதே மாதிரி இந்த ஒரு திசை நடக்குதுன்னு வைங்க, எந்த ஒரு திசையாக இருக்கட்டும், இல்லை சனி திசையாக இருக்கட்டும், பூசம் அனுசம் உத்திரட்டாதி, இது வந்து சூரியனுடைய அந்த எதிரடி நட்சத்திரத்தை பன்னெண்டு நட்சத்திரத்தில் எங்கேயாவது இருந்துட்டால் அந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணம் செய்யும்போது கோச்சார அதுவும் வரும். கோச்சாரம் வந்து கோச்சாரத்தில் அந்த பன்ன ஆவாத நட்சத்திரத்தில் அவங்க டிரைவிங் பண்ணும்போது நிச்சயமாக பாதிக்காது. குறிப்பிட்டு எடுத்து சொன்னோம்னா கரெக்டாக இருக்கு பலன். இப்போ நம்மளுக்கு என்ன திசை வேணாலும் நடக்கட்டும். இப்போ ராகு எங்கே இருக்கிறாரு? இப்போ ஒருத்தருக்கு ராகு திசை நடக்குதுன்னு வைங்க, போராட்டாது இல்லையா? கும்பத்தில் போராட்டாதியில் இருக்கிறாரு. ராகு திசை நடக்கிறவங்களுக்கு அந்த பூரட்டாதி நட்சத்திரம் சூரியனுடைய பன்னெண்டு அந்த எதிரடியில் பன்னெண்டு நட்சத்திரம் வந்துட்டால் எதுக்கு சனி பகவான் சொல்கிறேன் இருக்குல்ல, அவர் தான் அதிக டைம் எடுக்கிறாரு. ஒரு பாதத்தை கடக்கிறதுக்கு நூறு நாள் ஆகும். முடிஞ்சதா? போராட்டாதி நாலு பாதத்தை கடக்கிறதுக்குள்ள நானூறு நாள், நானூறு நாள் அவங்க பயங்கரமான திசை சரியாகவே இருக்காது. சொல்லுங்க, கரெக்டாக இருக்கு. அடுத்தது பூரட்டாதி தாண்டி பின்னாடி தானே வர்றாரு, சதயத்துக்கு வரும்போது நல்லா இருக்கும். எதிரடி வராத நட்சத்திரங்களில் பயணம் செய்யும்போது அந்த திசாபத்தி பலனை நம்ம சொன்னோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். தப்பு வந்ததே இல்லை, இது வரைக்கும் எனக்கு வந்தது இல்லை. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நல்லா இருக்குது, உச்சமாக இருக்குது, உச்சத்தில் எல்லா கிரகம் உச்சமாக இருக்குது. அவங்க மாதிரி இதில் மாட்டினா வேலைக்கு ஆகாது. இப்போ வந்து கடைசியாக வந்து அந்த ஒன்பது கிரகங்களும் சூரியனுடைய எதிரடி நட்சத்திரங்களில் இருந்துட்டால் திசை நடத்தினால் அந்த நட்சத்திரங்களில் ட்ராவல் பண்ணும்போது அதனுடைய நாட்கள் எவ்வளவோ அதை கரெக்டாக பார்த்து சொன்னீங்கன்னா ரொம்ப நிச்சயமாக பலன் சரியாக இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு பேர் நம்மகிட்ட சேர்ந்துருக்காங்க. மிகப்பெரிய மூணு மாதம் டைம் எடுத்துருக்குறோம். மூணு மாதம் இதுக்கு மட்டும், எதிரடி நட்சத்திரத்துக்கு மட்டுமே. அதெல்லாம் ஒரு நாளில் சொல்லி முடிக்கிறது இல்லை, ஒரு மணி நேரத்தில் சொல்லி முடிக்கிறது கிடையாது. இந்த போதகன், வேசகன், காரகன், பாசகன் அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்கிறேன், எழுதுறவங்க எழுதிக்கலாம். சூரியனுக்கு வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுக்கு போதகன் யாராக வர்றாங்க? சூரியன், அதாவது நாலு லைன் போட்டுங்க. சூரியனுக்கு செவ்வாய், சுக்கிரன், குரு, சனி, அதாவது போதகன், வேதகன், காரகன், பாசகன். சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா போதகன் செவ்வாய், வேதகன் சூரியன், காரகன் சனி, பாசகன் சுக்கிரன். செவ்வாய்க்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதகன் சந்திரன், வேதகன் புதன், காரகன் சனி, பாசகன் சூரியன். புதனுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதகன் குரு, வேதகன் செவ்வாய், காரகன் சுக்கிரன், பாசகன் சந்திரன். குருவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதகன் செவ்வாய், வேதகன் சூரியன், காரகன் சந்திரன், பாசகன் சனி. சுக்கிரனுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதகன் குரு, வேதகன் சனி, காரகன் சூரியன், பாசகன் புதன். சனிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதகன் சந்திரன், வேதகன் செவ்வாய், காரகன் குரு, பாசகன் சுக்கிரன். ராகுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதகன் குரு, வேதகன் சூரியன், காரகன் செவ்வாய், பாசகன் புதன். கேதுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதகன் புதன், வேதகன் சந்திரன், காரகன் சனி, பாசகன் சுக்கிரன். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த நாலு லைனில் அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, எதுல இருந்தால் எப்படி திசை நடத்து, நூறு பர்சன்ட், எழுபத்தஞ்சு பர்சன்ட், ஃபிஃப்டி, இரு இருபத்தஞ்சு, ஐம்பது, இந்த மாதிரிலாம் கணக்கு இருக்குது. இப்போ இது வந்து நாலு லைன் எழுதிட்டிங்கன்னா இதில் திசை நடத்தும்போது இவங்கெல்லாம் என்ன பலன் கொடுப்பாங்களோ அதுதான் தருவாங்க மெயின். அதில் வந்து எந்த விதமான ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பலன் க்ளீனாக சொல்ல முடியும். இதனுடைய தொடர்ச்சியாக மீண்டும் அடுத்த மேடையில் பேச இருக்கிறேன். அனைவரும் கேட்டு மகிழும். இதுவரை பேச வாய்ப்பளித்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும், வாய்மொழி கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மிகப்பெரிய நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பர், என்னுடைய பெயர் ஈஸ்வரமூர்த்தி கே கே ஈஸ்வரமூர்த்தி. தொண்ணூ அதாவது தொண்ணூற்றி நாலு nine four double eight one three double seven eight four, தொண்ணூற்றி நாலு எண்பத்தெட்டு பதிமூணு எழுபத்தேழு எண்பத்தி நாலு. நன்றி, வணக்கம்.
இங்கே நோட்டு. அதாவது என்றும் புலிப்பாணி அப்படின்னு சொல்லி இவரோட அனுபவம் நம்மளோட வயது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவர் நிறைய விஷயங்களை நிறைய மேடையில் பேசியிருக்காரு. இன்னைக்கு எதிரிடை நட்சத்திரங்கள் அப்படின்னு மிக அருமையான தலைப்பில் அழகாக பேசினார். அதாவது ஓலப்பாளையத்திலேருந்து ஈஸ்வரமூர்த்தி ஐயா அவர்களுக்கு திருப்பூர் சபை சார்பில் ஒரு மரியாதை செய்யப்படுகிறது.
ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
இல்லை அவருக்கே இல்லை அவருக்கே ஜாதகம் நாற்பது வருஷம் பார்த்துட்டு இருக்கிறேன். இல்லை இல்லை அவருக்கு ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறேன், புரியுதா? ஆனால் அவங்க வீட்டில் நல்லா தான் இருப்பாங்க. அவரு போன எடுக்க மாட்டார். நிச்சயமான நாற்பது வருஷம் ஆச்சு. இல்லை, என்ன வேற ரஜினி.